Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்கள். அப்பொழுது சீசர்கள் அவரிடத்தில் வந்து, ஏன் அவர்களோடே உவமைகளாய் பேசுகிறீர் என்று கேட்டார்கள். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கோ அருளப்படவில்லை. அல்லேலூயா. நம்ம இந்த வசனத்தில் நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், இதற்கு முன்பு ஆண்டவர் அந்த வசனம் மேற்கொண்டு உள்ள வசனங்களை பார்த்தால், விதைக்கிறவன் விதைக்கிறவன் ஒருவனை பற்றிய அந்த உவமைகள், விதையை பற்றி உவமைகள் சொல்கிறாரு. அது வந்து ஒவ்வொரு இடத்துல விழுவுது. வழி அருகே விதைக்கப்பட்ட விதை, கற்பாறை மேல் விழுந்த விதைகள், முட்செடியில் விதைக்கப்பட்ட விதைகள், இது நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள். அப்போ இந்த விதைகளுக்கான உவமைகளை தான் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட ஆண்டவர் பேசுகிறாரு. அதான் மறைமுகமாக பேசுகிறாரு. அந்த வெளிப்படையாக அதற்குள்ள ஆழத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்தவில்லை. அதை தான் அந்த சீசர்கள் வந்து அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்பொழுது சீசர்கள் அவரிடத்தில் வந்து, ஏன் அவர்களோட உவமைகளாய் பேசுகிறீர் என்று கேட்டார்கள். ஊமையா ஏன் ஆண்டவரை நீங்கள் அவங்ககிட்ட பேசுகிறீங்க அப்படின்னு சீசர்கள் ஆண்டவர் தனித்திருக்கும்போது கேட்குறாங்க. அப்போ தான் ஆண்டவர் சொல்கிறாரு, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கு அருளப்படவில்லை. அல்லேலூயா. எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லைங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆமோஸ் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் பார்க்கிறோம். கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு ஊழியக்காரர்களுக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய் செய்ய செய்ய மாட்டார். அப்போ அவர் வந்து தம்முடைய ஊழியக்காரர்களுக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாராம். அப்போ அந்த பரலோக ராஜ்யத்தின் ரகசியம் எவ்வளோ ஒரு மகிமையான காரியங்கள். அதை நமக்கு நமக்கு ஆண்டவர் வெளிப்படுத்த சித்தமாக இருக்கிறார். எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம் உள்ள சந்ததி நம்ம. ஆண்டவர் நம்மளை வேறு பிரித்து எடுத்து, உலகத்திலிருந்து வேறு பிரித்து எடுத்து, ரட்சிப்பின் ரட்சிப்பு கொடுத்து அது விலையேற பெற்ற அந்த ரட்சிப்பை நமக்கு தந்திருக்கிறார். அப்போ ஜீவ மார்க்கத்துக்குள் போகிற வழி, அந்த இடுக்கமான வாசலை கண்டுபிடிப்பவர் சிலர் என்று சொல்லியிருக்கிறார். அந்த இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசித்து ஜீவனுக்குள் பிரவேசிக்கிற அந்த வழியை காண்பித்து கொடுத்து பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்தி இந்த விலை மதிக்க முடியாத வேத புஸ்தகத்தை நம் கையிலே கொடுத்து வேதத்தின் மகத்துவங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அதை படிக்க படிக்க தேவனை அறிய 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 ஆழத்தின் மகத்துவங்கள் பரலோக ராஜ்யத்தின் மகத்துவங்களை நமக்கு வெளிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். இது புறஜாதி மக்களுக்கு, ஆண்டவர் அறியாதவர்களுக்கு அது மறைக்கப்பட்டதா இருக்கிறது, மறைக்கப்பட்டதா இருக்கிறது, நமக்கு வெளியரங்கமாக்கப்பட்டதா இருக்கிறது. நாம் தேவனை இன்னும் அண்டி கிட்டி சேர சேர இந்த உலகத்தின் உள்ள காரியங்கள் எல்லாம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, நீரே நீர் மாத்திரமே போதும் என்று நாம் முழுவதுமாக ஆண்டவரை பற்றி கொள்ள, அது ஆண்டவர் அன்பை ருசிக்க ருசிக்க, தேவனுடைய அன்பை ஆழத்தை அறிய அறிய, அதான் பேதுருக்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, ஆழத்தின் மீது வலை போடுங்கள், ஆழத்துக்கு போய் வலை போடுங்கள். அப்ப திரளான மீன்களை பிடித்தார்கள். ஆழத்துக்குள் போகணும். நம்மளுடைய நம்மளுடைய வாழ்கிற வாழ்க்கை இந்த பூமியிலே நாம் வாழ்கிற வாழ்க்கை இந்த பூமிக்குரியவைகள் அல்ல. நாம் பரலோக பிரஜைகள், நம்ம ஆவியினால் பிறக்கப்பட்ட பிள்ளைகள், நம்ம ஆவிக்குரிய பிள்ளைகள். நம்ம வந்து புது சிருஷ்டியாக நம்மளை வேறு பிரித்து எடுத்திருக்கிறார். மறு ஜீவனை நமக்கு கொடுத்திருக்கிறார், மறுவாழ்வு. நாம் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கிறோம். நம்ம ஆவினால் பிறக்கப்பட்டவர்கள். மறுபடியும் பிறவாவிட்டால் தேவன் ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது. நாம் மறுபடியும் பிறந்தவர்கள். அல்லேலூயா. நம்ம ஆவினால் பிறக்கப்பட்ட சந்ததி. நமக்கு ஆண்டவர் ஒரு காரியமும் ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் எதையும் செய்ய மாட்டார். நாம் ஆண்டவர்கிட்ட ரொம்ப கிட்டி சேரும்போது தான் அதோடைய அதோடைய மகத்துவங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆவின் கண்கள் திறக்கப்பட்டவர்களாக, இருதயம் ஆவிக்குரிய சிந்தைகளை புரிந்து கொள்ள, தேவனுடைய இருதயத்தின் ஆழத்தின் துடிப்பை நாம் அறிந்து கொண்டோமானால் நாம் மாமிசத்தின்படி சிந்திக்க மாட்டோம், மாமிச காரியங்களில் ஈடுபட மாட்டோம், மாமிசத்துக்கான கிரியைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவியானவர் இவ்வேளை இந்த வசனத்தின் மூலம் ஆழமாக நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது. அல்லேலூயா. அவர்களுக்கோ அருளப்படவில்லை. எவ்வளோ பெரிய பாக்கியமுள்ள சந்ததி நாம். ஆண்டவரை இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி துதிக்கும் துதிக்க வேண்டும். ஆண்டவர் நம்மளை வேறு பிரித்து எடுத்திருக்கிறார், விசேஷித்த பாத்திரமா எடுத்திருக்கிறார். நாம் பெக்குலியரான பீப்புள்ஸ், நாம் சாதாரணமான ஆட்கள் இல்லை. பரலோக தேவன பிதாவினருடைய பிள்ளைகள் நாம். அல்லேலூயா. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா இந்த நாளின் துவக்கத்திலே இந்த சிந்தையோடு? ஆண்டவரே, எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிற ஆண்டவரே, அப்பா பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர் ஆண்டவரே. நாங்கள் அதுக்கு தகுதி இல்லாத பாத்திரம் ஆண்டவரே. இந்த மட்டும் நீர் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே.
இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இந்த நாளின் துவக்கத்திலே ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். ஆவியான நாம் ஒவ்வொருவரோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் உம்முடைய பிரசன்னம், உம்முடைய மகிமையின் பிரசன்னம், ஹல்லேலூயா, ஒவ்வொரு மீதும் இறங்குறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. இனி காலம் செல்லாதது, கொஞ்ச காலம் என்று பிசாசானவன் யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். ஆனால் இந்த கொஞ்ச காலத்திலே நாம் எவ்வளவாக தீவிரமாக ஆண்டவருடைய ராஜ்யத்தின் பணிகளை நாம் செய்ய வேண்டும். பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள் என்ன? இந்த பூமியிலே பரலோக ராஜ்யத்தை இந்த பூமி பரலோகத்தில் செய்யப்பட்டது போல இந்த பூமியிலும் செய்யப்படுவதாக. பரலோகத்தில் எந்நேரம் தேவதூதர்கள், கேருபீன்கள், சேராபீன்கள் எப்போதும் சேனைகள் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று ஓயாமல் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து துதித்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த பூமியிலும் மனு குலம் ஜனங்கள் எல்லாருமே ஆண்டவரை துதிக்கிற சந்ததிகளாக, ஆண்டவருக்கு நன்றி சொல் செலுத்துகிற சந்ததிகளாக, ஆண்டவருக்காக வாழுகிற சந்ததிகளாக ஒவ்வொருவரையும் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அப்ப பரலோக பிரஜைகள் நாம் அதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் அதற்கான வேலைகளை செய்கிறோமா? நம்மளை நாம ஆராய்ந்து பார்ப்போம். இல்ல நம்ம சுயநல கிறிஸ்தவர்களாக இருக்கிறோமா? நம் நான் நல்லா இருந்தா போதும், நான் நம் குடும்பம் நல்லா இருந்தா போதும், நம்மளோட பிள்ளைகள் நல்லா இருந்தா போதும், நம்மளோட ப நம் மட்டும் பரலோக ராஜ்யத்துக்கு வந்தாலும் போதும் அப்படின்னு சுயநலமாக இருக்கிறோமா? நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் சுயநலமாக இல்லாதபடி பொதுநலமாக. சூரியன் நல்லோர் மேலும் சூரியன் உதிக்கிறது, தீயோர் மேலும் சூரியன் உதிக்கிறது, மழை நல்லோர் மேலும் மழை பெய்கிறது, தீயோர் மேலும் பெய்கிறது, எல்லாம் ஒரே போல. ஆனா மனிதர்கள் மட்டுமே சுயநலமாக நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் தன்னை மட்டுமே யோசிக்கிறான். நான் அப்படி இல்லாதபடி பொதுநலமாக ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்கள், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்குது என்று யோவான் ஸ்நானகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பு வழியை ஆயத்தம் பண்ணுகிற ஒரு ஒரு ஊழியத்தை செய்தானே, அதே போல நாம் ஆவிக்குரிய யோவான் ஸ்நானகன்கள், நாம் ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய யோவான் ஸ்நானகன்கள், நாம் பரலோக பிரஜைகள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பயங்கரமாக வரப்போகிறார். அதற்கு முன்பு பரலோக ராஜ்யத்தின் கடுத்த காரியங்கள், பரலோக ராஜ்யத்துக்கான பணிகளை நாம் இந்த பூமியில செய்ய முடியாத அவரோட ராஜ்யம் இந்த பூமியில ஆயிரம் வருஷம் அரசாட்சி செய்ய போவதற்கு இந்த இந்த பூமிக்குரிய ராஜ்யங்கள் பரலோக ராஜ்யமாக அமைய அதற்கான பணிகளை நாம் செய்ய வேண்டும். சுவிசேஷம் எல்லா இடத்திலும் அறிவிக்க வேண்டும். எல்லாரும் ஆண்டவரை துதிக்கிற சந்ததிகளாக மாற்ற வேண்டும். இனி காலம் செல்லாது.
சுவிசேஷம் எல்லா இடத்திலும் விதைக்கப்பட வேண்டும். அறுவடை மிகுதி, வேலையாட்களை கொஞ்சம், ஆட்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நம்ம ஆட்களுக்காக தேவ ஊழியர்கள் அநேகர் எழும்ப வேண்டும், ஊழியக்காரர்கள் அநேகர் எழும்ப வேண்டும், சத்தியம் எல்லா இடத்திலும் விதைக்கப்பட வேண்டும், சுவிசேஷங்கள் அநேகர் எழும்ப வேண்டும். தேவனுடைய பாரம் நம்மளுடைய பாரமாக மாற வேண்டும். தேவனுடைய இருதய துடிப்பு நம்மளுடைய துடிப்பாக மாற வேண்டும். ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். திறப்பில் நின்று தேசத்துக்காக கதறுகிற ஜனங்களை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பெருமூச்சு அழுகிற நெற்றியிலே முத்திரை போடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தி தர தரதமா. ஹல்லேலூயா. நாம் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. ஆண்டவரே அப்பா, ஆவியானவரே எங்களோடு பகிங்கரமாய் இடைப்பட்டு கொண்டிருக்கிற ஆண்டவரே நன்றி தகப்பனே. ஆண்டவரே இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே இந்த ஜூலை மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்கள் அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களுக்கு பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர் ஆண்டவரே. அதற்கு நாங்கள் சற்றும் தகுதியற்ற பாத்திரமா பாத்திரமா ஆண்டவரே இல்லை ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே எங்களை நீர் ஆண்டவரே அப்பா என்னை தேடி வந்து எங்களை தேடி வந்து வேறு பிரித்து முன்குறித்து உம்முடைய ராஜ்யத்துக்கான ரகசியங்களை எங்களை வெளிப்படுத்தி உம்முடைய பரலோக ராஜ்யத்தின் வேலைகளை செய்யும்படியாக அடிமை எங்களை ஏற்படுத்தியிருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் அநேகருக்கு உம்முடைய அன்பை எடுத்து சொல்ல ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்துக்கான காரியங்களை செய்ய தீவிரப்பட அசதியா இல்லாமல் ஜாக்கிரதையாக ஆவில அனலுள்ளவர்களாக உமக்கென்று ஊழியம் செய்யும்படியாக தரதரதப்பா ஒவ்வொரு மேலும் விழுந்த கடமையா இருக்கிறது ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. எங்கள் ஒவ்வொரு நீ வேறு பிரித்திருக்கிறீர், முன் குறித்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, உம்முடைய ராஜ்யம் இந்த பூமியிலே ஸ்தாபிக்கப்பட அதற்காக முன்னடையாளமாக எங்களை ஆவிக்குரிய யோவான் ஸ்நானகனாக வைத்து வைத்திருக்கிறீர். அந்த பொறுப்பை உணர்ந்தவர்களாக மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று யோவான் ஸ்நானன் சொன்னபடி உம்முடைய ஊழியத்தின் ஆரம்பத்தில் நீர் சொன்னீரே, பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குது என்று. அப்பா இயேசு கிறிஸ்துவே நீர் ஆண்டவரே ஊழியத்தை துவக்கத்திலே சொல்லி ஆரம்பித்தீரே, ஊழியத்தை ஆரம்பித்தீரே. அதே போல நாங்களும் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று அப்பா அநேகருக்கு நாங்கள் சொல்ல உம்முடைய அன்பை எடுத்துரைக்க ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை செய்ய ஆண்டவரே நற்கிரிகள் செய்கிறவர்களாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அப்பா கிறிஸ்துவை நாங்கள் வெளிப்படுத்த முடியாக சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ எங்கள் ஒவ்வொரு நீங்க எடுத்து பயன்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நீர் அப்படியே சேப்போக்க ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு அப்பா காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே, உம்முடைய புதிய கிருபை நாங்களை நிரப்புங்கப்பா, வழி நடத்துங்கப்பா, ஆசீர்வதிங்க. இந்த கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் நீங்க ஆவியில அனலுள்ளவர்களாக மாற்றுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய ராஜ்யத்துக்கான பணிகளை தீவிரமாக செய்யும்படியாக ஒவ்வொருவர் மேலும் இருதயத்தில் ஆண்டவரை நீ தட்டி எழுப்பி கொண்டிருக்கிற ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் கொழுந்து விட்டு எரிய செய்கிறீர். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அல்லேலூயா அப்பா, நாங்கள் ஜீவனோடு இருப்பது உம்முடைய கிருபை ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கதை, உமக்காக நாங்கள் ஆண்டவரே, எங்களுக்காக நீர் மரித்தீரே ஆண்டவரே, உமக்காக நாங்கள் என்ன செய்தோம் ஆண்டவரே. அல்லேலூயா அப்பா, உம்முடைய அன்பின் நெருக்குதல் ஏவுதனாலே ஆண்டவரே உம்முடைய காரியங்களை செய்யும்படியாக எங்களை நீர் உற்சாகப்படுத்துகிற ஆவியானவர் எங்களுக்குள்ளே இருந்து நீரே எங்களை செயல்படுத்துகிறீர், செய்ய வைக்கிறீர் ஆண்டவரே, நடத்தி வருகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க அப்பா, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன்.